இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். செங்கல்பட்டு கைலாசநாதர் கோவில் தெருவை சேர்ந்தவர் 38 வயதான கோபி. இவர் அதே பகுதியில் இறைச்சி கடை நடத்தி வருகிறார். இவருடைய மனைவி கன்னியம்மாள். இவர்களுக்கு ஒரு மகள் உள்ளார். கன்னியம்மாளுக்கும் தட்டான்மலை தெருவை சேர்ந்த 45 வயதான ஆட்டோ டிரைவர் சுரேஷ் என்பவருக்கும் கடந்த 5 ஆண்டுகளாக பழக்கம் இருந்து வந்ததாக தெரிகிறது. சுரேஷுக்கு மனைவியும் 3 மகள்களும் இருக்கிறார்கள். இந்த கள்ளக்காதல் விவகாரம் கணவர் கோபிக்கு தெரிய வரவே அவர் மனைவியிடம் இது பற்றி தகராறில் ஈடுபட்டுள்ளார். மேலும் சுரேஷுடனான பழக்கத்தை நிறுத்த சொல்லியிருக்கிறார். இதனால் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. நேற்று முன்தினம் இந்த கள்ளக்காதல் விவகாரம் தொடர்பாக கோபி மற்றும் சுரேஷ் 2 பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இந்த நிலைமையில்தான் வீட்டுக்கு வந்த கோபி மனைவி கன்னியம்மாளிடம் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். அதன் பிறகு நேற்று காலையில் கோபி மற்றும் கன்னியம்மாள் 2 பேரும் தூக்கில் பிணமாக தொங்கிய நிலைமையில் காணப்பட்டனர். இது பற்றி அக்கம் பக்கத்தினர் செங்கல்பட்டு டவுன் போலீசில் புகார் செய்தனர். அதனை அறிந்த போலீசார் அவர்களுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சுரேஷிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டிருந்தனர். அதனை அறிந்து கொண்ட சுரேஷ் வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். போலீசார் இது தொடர்பாகவும் விசாரித்து வருகிறார்கள். பாருங்க, இந்த கள்ளக்காதல் விஷயத்தால கணவன் மனைவி இறந்து, கள்ளக்காதலன் இறந்து, இப்போ அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு தெரியல. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.